அன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய சேலம் மறை மாவட்டத்தின் முதன்மை குரு பேரருள் திரு மைக்கேல் ராய் செல்வம் அவர்களே, மறை மாவட்டத்தினுடைய பொருளாளர் தந்தை முனைவர் அருள்பணி ஜேக்கப் அவர்களே, இந்த சிறுமலர் மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் தந்தை முனைவர் ஜோசப் லாசர் அவர்களே, இந்த மகத்தான பள்ளியின் இன்றைய தலைமை ஆசிரியர் அருள்பணி செபாஸ்டியன் அவர்களே, தந்தை அவருக்கு உதவி செய்கின்ற துடிப்பான அருள் தந்தை கிறிஸ்துராஜ் அவர்களே, இங்கே இருக்கின்ற அனைத்து அருள் பணியாளர்களே, மேடையிலே வீற்றிருக்கிற பாசமான சிறப்பு விருந்தினர்களே, எங்கள் சிறுமலர் பள்ளியின் நலம் விரும்பிகளே, திருவாளர் எம் செல்வகுமார், திருவாளர் எம் சரவணன், திருவாளர் எம் அர்த்தநாரி, காவல் உதவி ஆய்வாளர் திருவாளர் சி ஏ கேசவன், திருவாளர் ஸ்ரீதரன், திருவாளர் கார்த்திக் என்னும் அனைத்து அன்புள்ளங்களே, இந்த அருமையான பள்ளியின் ஆசிரிய பெருமக்களே, மாணவ கண்மணிகளே மற்றும் உள்ள உடன் உழைப்பாளர்களே, நண்பர்களே, உங்கள் எல்லாரையும் இன்றைக்கு நான் சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். சிறுமலர் பள்ளியின் நிர்வாகி என்கிற முறையில் உங்கள் வளர்ச்சியில் அக்கறை உண்டு. நேற்றுதான் சில இடங்களிலே நான் பேசினேன். யாருக்காவது கற்றுக் கொடுக்க வேண்டும் என்றால், யாருக்காவது போதிக்க வேண்டும் என்றால், முதலில் நீ அவர்களை அன்பு செய்ய வேண்டும். இல்லை என்றால் உனக்கு நீயே போதித்துக்கொள், உனக்கு நீயே கற்றுக் கொடுத்துக்கொள் என்று சொன்னேன். அதே போலத்தான் இன்றைக்கு I love each and every one of you present here in this campus. இங்கே இருக்கிறவங்க எல்லார் மீதும் எனக்கு அன்பு உண்டு, அக்கறை உண்டு. எனவே தான் நான் இன்றைக்கு பேசுகிறேன். ஏற்கனவே சொல்லப்பட்டது போல ஜூலை மாதம் இருபத்தாறாம் தேதி நேற்று அதிகாரப்பூர்வமாக ஒலிம்பிக் தொடங்கி இருக்கிறது பாரிஸ் மாநகரத்தில். இரண்டு நாட்களுக்கு முன்பே ஃபுட்பால், ரக்பி இவற்றை தொடங்கினாலும் நேற்று பதினோரு மணிக்கு தான் அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. பாருங்கள், இருநூற்று ஆறு நாடுகளிலிருந்து பத்தாயிரத்து எழுநூற்று பதினாலு வீரர்கள் இந்த ஒலிம்பிக் போட்டியிலே பங்கு பெறுகிறார்கள். நம்முடைய சிறுமலர் உயர்நிலை பள்ளியில இது ஒரு மினி ஒலிம்பிக் என்று சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு அழகாக காட்சியளிக்கின்றது. இங்கே நம்முடைய மாணவர்கள், ஆசிரியர்கள் எல்லாரும் ஒன்றிணைந்து இந்த விளையாட்டு விழாவை நடத்துகிறார்கள் எனும் போது மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையாகவே நம்முடைய விளையாட்டு விழா பல்வேறு விதங்களிலே துணை புரிகின்றது. முதன் முதலாக முழு மனித ஆளுமையை நோக்கி இது இட்டு செல்கின்றது. வகுப்பறையில் மட்டும் உட்கார்ந்திருந்தால் போதாது, உண்மையான ஆளுமை கிடைப்பது விளையாடுவதாலும் சேர்த்துத்தான். எனவே அரைகுறை மனிதர்களை சிறுமலர் மேல்நிலை பள்ளி உருவாக்காமல் முழுமையான மனிதர்களை உருவாக்குவதில் பெருமைப்படுகிறது என்று சொல்ல வேண்டும். என்ன விளையாடுவது என்று முடிவெடுக்கும் போதே தலைமை பண்பு அங்கே உதயமாகிறது. நீங்கள் எல்லாரும் அன்பார்ந்த மாணவ கண்மணிகளே, எதிர்காலத்தின் தலைவர்கள். நீங்கள் தலைவர்களாக உருப்பெறுவது இங்கேதான். இங்கே இருந்த அணிவகுப்பு நீங்கள் எல்லாரும் இவ்வளவு அழகாக பங்கேற்றது, வண்ண வண்ண நிறத்திலே உடுத்தி இருப்பது, இன்னும் இந்த நாள் முழுவதும் நிறைவேறப் போகின்ற அத்தனை காரியங்களும் உங்களுக்கு தலைமை பண்பை அதிகமாக்கும். நீங்கள் தலைவர்களாக வேண்டும். கூனி குறுகி இருக்கக்கூடாது. மற்றவர்கள் உங்களை வழிநடத்துவதை விட நீங்கள் இன்றைய உலகத்தை வழிநடத்த வேண்டும் என்று நானும் ஆசிக்கிறேன். விளையாட்டினுடைய யாருக்கு என்ன பொறுப்பு என்று நீங்கள் திட்டமிடுவீர்கள். பணி பகிர்வு, தலைமை ஆசிரியர் மட்டும் இவர் இந்த பாடத்தை எடுக்க வேண்டும், நடத்த வேண்டும் என்று சொல்வதல்ல. அதை தாண்டி விளையாட்டில் இருக்கிற கேப்டன், தலைவர் பணி பகிர்வை கொடுக்கிறார். வகுப்பறை இந்த அரங்கத்தில் உண்மையாகவே உயிர் பெறுகிறது என்று சொல்ல வேண்டும். விளையாடும் போது குரல் எழுப்புகின்றோம், சத்தமாக சிரிக்கின்றோம், மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறோம், மன அழுத்தம் குறைகின்றது. இந்த நவீன உலகத்திலே முக்கியமான ஒரு வியாதி எல்லாருக்கும் பிரஷர், டென்ஷன். ஏன் தெரியுமா? மக்கள் உடல் உழைப்பை குறைத்து விட்டார்கள். உடலுக்கு தேவையான பயிற்சியை கொடுக்க மறுத்து விட்டார்கள். எனவேதான் இவையெல்லாம்.
உங்களுடைய மன அழுத்தம் குறைய வேண்டுமா? தொடர்ந்து விளையாட வேண்டும். இப்போது வடிகின்ற வியர்வை நம் எல்லாருக்கும் உடல் தூய்மையை கொடுக்கும். தூய்மையாயிருக்க, நலமாயிருக்க இந்த ஸ்போர்ட்ஸ் டே, இந்த விளையாட்டு விழா நாள், ஏன் ஆண்டு முழுவதும் நாம் விளையாடுவது நிச்சயமாக துணை புரியும். சில நேரங்களில் விளையாட்டில் கூட காயம் ஏற்படுகிறது, உண்மைதான். அதற்கு நண்பர்கள், அன்பர்கள், தாய்மார்கள் மருந்து போடுகிறார்கள். விளையாட்டால் உறவு மேம்படுகிறது, உறவு மலர்கின்றது. அதையும் நாம் மறந்துவிடக் கூடாது. பாருங்கள், வெற்றியோ தோல்வியோ நியாயத்திலும் நேர்மையிலும் நீதியிலும் பாடுபட நீங்கள் எல்லாரும் முயற்சி எடுக்க வேண்டும். இந்த சிறுமலர் பள்ளி சேலம் மறை மாவட்டத்தோடு பிறந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல நூற்றாண்டை நோக்கி அடியெடுத்து வைக்கின்றோம். எல்லா விதத்திலும் வளர வேண்டும். இறைவனுடைய அருளால் இங்கே பணிபுரிகின்ற அத்தனை ஆசிரிய பெருமக்களும், இங்கே பயில்கின்ற மாணவர்களும், இவர்களுடைய குடும்பங்களும் நலமே வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். இன்றைக்கு இந்த பள்ளியின் மீது கொண்டிருக்கின்ற அக்கறையின் வெளிப்பாடாக இங்கே பிரசன்னமாயிருக்கிற பாசமான நண்பர்கள், மற்ற தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறுமலர் பள்ளி வாழ்க வளர்க. இறைவன் உங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.